வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இபிஎஃப்ஓ அதிக ஊதிய பங்களிப்புகளை ஏற்றுக்கொண்டவுடன் செப்டம்பர் 1, 2014க்கு பிறகு ஓய்வு பெறும் உறுப்பினர்களுக்கு அதிக இபிஎஸ் ஓய்வூதியத்தை மறுக்க முடியாது என்று கேரள உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அப்படிங்கிற வீடியோவை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் 1, 2014க்கு பிறகு ஓய்வு பெற்ற ஊழியர்களும் அவர்களது முதலாளிகளும் சட்டப்பூர்வ உச்சவரம்புக்கு மேல் உண்மையான ஊதியத்தில் பங்களித்திருந்தால் மற்றும் பங்களிப்புகளை ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஏற்றுக்கொண்டிருந்தால் அவர்களுக்கு அதிக ஊழியர் ஓய்வூதிய திட்ட ஓய்வூதியத்தை மறுக்க முடியாது என்று கேரள உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. மொத்தமாக அல்லது தாமதமாக பணம் அனுப்புவது உட்பட நடைமுறை அல்லது காலக்கெடு மீறல்கள் இந்த உரிமையை மீற முடியாது. இந்த தீர்ப்பு 2020 மற்றும் 2022க்கு இடையில் ஓய்வு பெற்ற கேரள நிறுவன ஊழியர்களை பாதிக்கிறது. அவர்களின் பணி ஆண்டுகளில் இந்த ஊழியர்கள் ரூபாய் 500, ரூபாய் 6,500 அல்லது ரூபாய் 15,000 என்ற சட்டப்பூர்வ ஊதிய வரம்புகளுக்கு பதிலாக அவர்களின் முழு சம்பளத்தின் அடிப்படையில் இபிஎஸ்க்கு பங்களிக்க தேர்வு செய்தனர். ஊழியர்களும் அவரது முதலாளிகளும் பங்களிப்புகளை செய்தனர். அதை இபிஎஃப்ஓ ஏற்றுக்கொண்டது. ஆனால் மொத்தமாக பணம் அனுப்பும் சிக்கல்களை காரணம் காட்டி அவர்களுக்கு ஆரம்பத்தில் அதிக ஓய்வூதியம் மறுக்கப்பட்டது. ஊழியர் ஓய்வூதிய திட்டம் ஊழியர்கள் உண்மையான சம்பளத்தில் பங்களிக்க தேர்வு செய்யாவிட்டால் வரையறுக்கப்பட்ட ஊதியத்தில் ஓய்வூதிய கணக்கீடுகளை அனுமதிக்கிறது. இந்த வழக்கில் முதலாளி ஏப்ரல் 2004 முதல் அக்டோபர் 2006 வரையிலும் மீண்டும் அக்டோபர் 2007 முதல் பிப்ரவரி 2008 வரையிலும் மொத்தமாக சில பங்களிப்புகளை செய்தார். இது மாதவாரியான தேவைகளுக்கு பொருந்தவில்லை என்று இபிஎஃப்ஓ கூறியது. முந்தைய நீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் அரசாங்க அறிவுறுத்தல்கள் பணம் அனுப்பும் சரி செய்தல்களுக்கு வழிவகுத்தன. ஆனால் நடைமுறை முரண்பாடுகள் ஆரம்ப ஓய்வூதிய மறுப்புகளுக்கு வழிவகுத்தன. ஊழியர்கள் இபிஎஃப்ஓவை எவ்வாறு எதிர்கொண்டனர்? இபிஎஃப்ஓ அதிக பங்களிப்புகளை வழங்கி ஏற்றுக்கொண்டதை நிரூபிக்கும் பதிவுகள் மற்றும் தகவல் தொடர்புகளை மேற்கோள் காட்டி கேரள உயர்நீதிமன்றத்தில் ஊழியர்கள் பல ரீட் மனுக்களை தாக்கல் செய்தனர். இந்த நிராகரிப்புகள் பங்களிப்புகளின் சாராம்சத்தை விட மொத்தமாக பணம் செலுத்துதல் மற்றும் பகிர்வு தாமதங்கள் போன்ற தொழில்நுட்ப காரணங்களுக்காக மட்டுமே என்று சட்ட வல்லுநர்கள் விளக்கினர். இறுதியாக உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பளித்தது? தொழில்நுட்பங்களை விட கணிசமான இணக்கம் மேலோங்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. பங்களிப்புகள் உண்மையில் உண்மையான ஊதியத்தில் செலுத்தப்பட்டு இபிஎஃப்ஓவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் நிர்வாக அல்லது நடைமுறை குறைபாடுகள் காரணமாக ஓய்வூதியத்தை மறுக்க முடியாது. முதலாளி பங்களிப்புகளை மாதாந்திரமாக பிரிப்பதன் அடிப்படையில் 3 மாதங்களுக்குள் அதிக ஓய்வூதியங்களை வழங்க இபிஎஃப்ஓ இப்போது அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தேவைப்பட்டால் முதலாளிக்கு எதிராக நடவடிக்கைகளை தொடங்க இபிஎஃப்ஓவை இந்த தீர்ப்பு அனுமதிக்கிறது. ஆனால் ஊழியர் ஓய்வூதிய உரிமைகளை பாதுகாக்குகிறது. எதிர்கால ஓய்வு பெற்றவர்களுக்கு இந்த தீர்ப்பு ஏன் முக்கியமானது? ஓய்வு பெறும் தருவாயில் உள்ள ஊழியர்கள் அல்லது செப்டம்பர் 1, 2014க்கு பிறகு ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்கள் உண்மையான ஊதியத்தில் பங்களிப்புகள் செய்யப்பட்டிருந்தால் அதிக இபிஎஸ் ஓய்வூதியங்களை பெறுவதற்கு இப்பொழுது வலுவான சட்டப்பூர்வ காரணங்களை கொண்டுள்ளனர். கணிசமான இணக்கம் நிரூபிக்கப்படும் போது நடைமுறை முறைகேடுகளால் அதிக ஓய்வூதிய உரிமைகளை ஏமாற்ற முடியாது என்பதை இந்த வழக்கு அடிக்கோடிட்டு காட்டுகிறது. பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் இப்போது என்ன செய்ய வேண்டும்? ஓய்வு பெற்றவர்கள் தங்கள் இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் பதிவுகளை சரிபார்க்க வேண்டும். சம்பள சீட்டுகள், பங்களிப்பு சான்றுகள் மற்றும் முதலாளியின் தகவல் தொடர்புகளை சேகரிக்க வேண்டும். கேரள உயர்நீதிமன்ற தீர்ப்பை பயன்படுத்தி ஓய்வூதியங்களை மீண்டும் கணக்கிட இபிஎஃப்ஓவை அவர்கள் கோரலாம். சில சந்தர்ப்பங்களில் சட்ட அல்லது பிஎஃப் ஆலோசனை ஆதரவு தேவைப்படலாம். இது முதலாளிகளை எவ்வாறு பாதிக்கிறது? உண்மையான ஊதியத்தில் பங்களிப்புகள் முறையாக செலுத்தப்படுவதை முதலாளிகள் உறுதி செய்ய வேண்டும். ஆனால் முதலாளியின் குறைபாடுகள் காரணமாக ஊழியர் ஓய்வூதியங்கள் பாதிக்கப்படக்கூடாது. தொழில்நுட்ப ஆலோசனைகள் அதிக ஓய்வூதிய சலுகைகளுக்கான ஊழியர்களின் உண்மையான உரிமைகளை மீற முடியாது என்பதை இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்துகிறது.